ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ. காமாட்சி தேவி கி ஜெய். இருபத்தி ஆறாவது ஸ்லோகம் பார்க்கலாம். மோதித மதுகர விஷிகம் ஸ்வாதிம சமுதாய சாரகோதண்டம் ஆத்ரித Kanchi கேலனம் ஆதிமம் ஆருண்யவேதமாகலயே. மோதித மதுகர விஷிகம் ஸ்வாதிம சமுதாய சாரகோதண்டம் ஆத்ருத Kanchi கேலனம் ஆதிமம் ஆருண்யவேதமாக்கலையே. மோதித மதுகர விஷிகம் அப்படின்னு சொல்றார். அதுனா மோதிதம்னா மகிழ்ச்சி, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. எதுக்கு? மதுகர விஷிகம், எதை? வண்டுகள் தேன், பூக்கள்ல உள்ள தேன் எடுக்கிறது இல்லையா? அப்போ வண்டுகளுக்கு அந்த பூக்கள்ல தேன் நிறைஞ்சிருந்தா அதுகளுக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த தேனை சேகரிச்சு சேகரிச்சு போய் ஒரு அடகாத்து அது பண்றது இல்லையா? அப்போ வண்டுகள் மொய்க்கக்கூடிய பூக்கள், அப்போ அந்த வண்டுகளுக்கு சந்தோஷத்தை களிப்பை கொடுக்கக்கூடிய புஷ்பங்களை என்ன பண்ணிட்டு இருக்காளா அம்பாள்? அப்படியே அதை பானமா வச்சுட்டு இருக்கா. ஐந்து புஷ்பங்கள், தாமரை, செங்கழுநீர், செவ்வல்லி, செவ்வாம்பல், மாம்பூ, இந்த ஐந்து புஷ்பங்களை தான் தனது வலது முன்கையில பானங்களாக கொண்டவள் அம்பாள். அது அதற்கு எப்பேற்பட்ட வில்லு அப்படின்னா சமுதாய சார சுவாதிம சமுதாய சார கோதண்டம் அப்படிங்கிறார். எப்படிப்பட்ட கரும்பு வில்லு அது, எப்பேற்பட்டது? அதுலேருந்து கற்கண்டு, சர்க்கரை, வெல்லம் அப்படிங்கிற இனிப்பு பொருட்களுக்கெல்லாம் அதுலேருந்து தயாரிக்கிற. அப்போ அவர்களுக்கு அந்த இனிப்பு வஸ்துக்களுக்கெல்லாம் மூலமாக இருக்கக்கூடிய எது? கரும்பை வில்லாக கொண்டவள். மதுர் மதுர ரச சமஷ்டி, அப்பேற்பட்ட அந்த மதுர ரச சமஷ்டியின் சாரமான கரும்பை வில்லாக உடையவளும் எங்க இருக்காளா? ஆத்ரித Kanchi கேலனம், Kancheepuram த்துல விளையாடுறாளாம். கேலனம்னா விளையாட்டு, Kanchi மா நகரத்துல விளையாடுற அந்த விளையாட்டல் பண்ணுவதுல அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம் இந்த Kanchi மாநகரத்துல. அதனால தான் அவள் வாசஸ்தலமா வச்சுட்டா அந்த Kanchi ய. அங்க வந்து திருவிளையாடல் பண்றதுன்னா அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம் அம்பாளுக்கான். எல்லாவற்றிற்கும் மேல என்னதுன்னா ஆதியாக இருப்பவள். அப்பேற்பட்டவள் ஆதி பொருளாக விளங்கக்கூடியவள். ஆதிமம் ஆருண்யம் எப்படி இருக்கா? செக்க சிவந்த நிறம், அருண நிறத்தை உடையவள் அவள். அப்பேற்பட்ட ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள் அவள். நம் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவள். அவள் கையில என்னதை வச்சுட்டு இருக்கா? என்ன கரும்பு வில்லு, ஐந்து பாணங்கள். என்னதுன்னா மனதை தான் அவள் வந்து தன்னோட நம்மளோட மனதை எல்லாம் அவள் அந்த புஷ்பங்கள் இதுல அந்த வில்லா வைத்து கொண்டிருக்கிறதா அதுதான். அதனால மனதை எல்லாம் அடக்கி ஆளக்கக்கூடிய சக்தி உடையவள் அம்பாள். அதனால நம்மளோட விருப்பங்களை எல்லாம் அவள் தான் நிறைவேற்றி வைக்கின்றாளாம். ஏன் வந்து மன்மதனும் இப்படித்தான் ஐந்து புஷ்பங்களை உட பானங்களை வச்சுட்டு இருக்க இல்லையா? மன்மதனுக்கும் ஐந்து புஷ்ப பானங்கள் தான். மன்மதன் வந்து பரமசிவனால நெற்றிக்கண்ணால எரிக்கப்பட்டோன்னா அம்பாள் தான், அம்பாளோட கடாட்சத்தால அவள் வந்து மற்றவர்களுடைய கண்ணுக்கு புலப்படாமல் அவளோட அவருடைய மனைவியான ரதியின் கண்ணுக்கு மட்டும் புலப்படும்படியான அழகுமிக்க சூஷ்மமான சரீரம் அவனுக்கு. ஹர நேத்ராக்னி சந்தக்த அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம லலிதா சகஸ்ரநாமத்துல. அதனால சிவனோட நெற்றிக்கண்ணால எரிக்கப்பட்ட மன்மதனை அம்பாள் தன்னுடைய சந்திர கண்ணால நேத்திரம் எப்படி குளிர்ச்சியான இதனால ஏழு அவளை வந்து பிழைப்பிக்க செய்தாங்க. அதனால மன்மதனை பிழைப்பூட்டிய சஞ்சீவினி மருந்து அம்பாள். இது லலிதா சகஸ்ரநாமத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது எதனால வந்து மன்மதன் இருக்கிற இடமெல்லாம் பிறருடைய மனதை கவரும் சக்தி எங்கெங்கு இருக்கிறதோ, அதிகரித்து காணப்படுகிறதோ அங்க எல்லாம் பராசக்தியோட அருள் நிறைந்திருக்கு. அதனாலதான் அம்பாளை வந்து இப்படி இந்த ஸ்லோகத்துல ஒவ்வொரு இதுலயும் அவளோட குற்றங்களையும் மன்மதனுக்கு இதானவள்ட்டு எதனால சொல்றாங்கன்னா, காமம்னா ஆசை, நம்மளுடைய நியாயமான ஆசைகளை எல்லாம் தன்னுடைய கடைக்கண் பார்வையாலேயே நிறைவேற்றி வைக்கக்கூடியவள் மன்மதன். அப்பேற்பட்டவன். என்ன நியாயமான ஆசையா இருக்கணுங்கிற அம்பாள் இது வந்துட்டு. அதனால அனங்க வித்யா, மன்மதனோட இதுக்கு அனங்க வித்யா, மன்மதன் தான் ரிஷியா இருக்கக்கூடியவன். காயத்ரி அவ்வக்த காயத்ரி சந்தத்தை கொண்டு ராஜராஜேஸ்வரி தான் அவனுக்கு வந்து தேவதை. அப்பேற்பட்டவன், உலகையெல்லாம் வெல்லக்கூடியவன் அவன் மன்மதன். ஆனா அந்த புஷ்பத்தால ஆன வில்லு அம்புகளையும் வச்சுண்டு தென்றல் காற்றையே தேராக வச்சுண்டு யாரோட உதவியும் இல்லாம அவன் தனி ஒருவனாகவே உலகத்தாருடலெல்லாம் போற நிகழ்த்தி எல்லாரையும் ஜெயித்து விடுகிறானாம். அம்மா வந்து அவனுக்கு வந்து அங்கம் இல்லை, அங்கம் இல்லாமல் உணர்ச்சியற்றவன் அப்படின்னு சொன்னா கூட எல்லா உயிர்களிலும் அப்படியே உள்ள உறையக்கூடியவன், அப்படி சேதனனா இருக்கின்றான் மன்மதன். அவன் வந்து பிரசித்தமான ஸ்ரீவித்யா ரத்தனத்தை அடைந்தவன், கையில்லாமல் சேர்த்து பிடிக்கக்கூடிய சக்தி உடையவன், கழுத்தில்லாமல் மணியை அணிந்து கொண்டவன், நாக்கில்லாமல் ருசியை பார்த்தவன், இப்படிப்பட்ட மந்திர ஸ்வரூபமானவன் அவன் வந்து. அதனால தான் காமன் வந்து மகா அம்பாளை சொல்லும் போது ம மன்மதனையும் சேர்த்து எல்லா இடத்துலையும் சொல்றா. அப்பேற்பட்டவனாக இருக்கக்கூடியவன் அந்த மன்மதனுக்கும் ஆனால் ஐந்து பானங்கள் தான். அவனும் தன்னோட கையில ஐந்து புஷ்பங்களை தான் பானங்களா வச்சுட்டு இருக்கான். அம்பாளும் அதே தான் வச்சுட்டு இருக்கா. மன்மதனுக்கும் கரும்பு வில்லு, அம்பாளுக்கும் கரும்பு வில்லு. அவனுக்கும் பஞ்சபானம் புஷ்பம் தான், இவளுக்கும் பஞ்சபானம் புஷ்பம் தான். இது எதற்காண்டி அப்படின்னா, காமத்துல மூழ்கி கிடக்கிற மனுஷனை காமத்தை கட்டுப்படுத்தவும் மனதை கட்டுப்படுத்தவும் தான். இதற்காகத்தான் அம்பாள் வந்து தன் கையில வந்து கட்டுப்படுத்தி வைத்து கொண்டு அனுகிரகம் பண்றாளாம். இதை பற்றி தான் இந்த Muka Kavi சொல்றார், உன்னுடைய கடாட்சம் சிவனிடம் மோகத்தை உண்டு பண்ணுகிறது, மனுஷர்களுடைய மோகத்தை அடக்கி விடுகிறது அப்படிங்கிறார். இதை வந்து Kanchi பரமாச்சாரியார் அழகா எடுத்து சொல்லியிருக்கார். அதனால தான் அம்பாள் இது பண்ணும்போது காமன் அப்படி இதெல்லாம் சொல்ற காரணம் அதுதான். அவன் காமத்தை இது பண்ணாலும் இவள் ஜெயிக்கக்கூடியவள், அதையெல்லாம் நமக்கு நம்மளோட ஆசைகளை எல்லாம் அடக்கி வைத்து ஆளக்கூடியவள், அப்பேற்பட்டவள். அதனாலதான் தன் கையிலே அவளும் பஞ்சபான புஷ்பங்கள் கரும்பே வில்லா வச்சுட்டு இருக்கா அம்பாளும். இப்பேற்பட்டவள் அவள். அடுத்தது இருபத்தி ஏழாவது ஸ்லோகம் பார்க்கலாம். உரரீகிருத காஞ்சிபுரி உபனிஷதரவிந்த குஹர மதுதாராம் உன்னம்ரஸ்தன கலசீம் உற்சவலஹரீம் உபாஸ்மகே சம்போஹோ. உரரீகிருத காஞ்சிபுரி உபனிஷத் அரவிந்த குஹர மதுதாராம் உன்னம்ரஸ்தன கலசீம் உற்சவலகரீம் உபாஸ்மகே சம்போஹோ. உரரீகிருத காஞ்சிபுரிம், காஞ்சிபுரியே தன்னுடைய இருப்பிடமாக வாசஸ்தலமாக கொண்டவள். அதனால தான் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அம்பாள். உபனிஷத்துக்கள் அதெல்லாம் அத உபனிஷத்துக்கள்ங்கிற தாமரை மலர்களோட உள்ள எப்படி இருக்கலாம், நடு கர்ணகையிந்து பெருகும் தேனோட பெருக்கா இருக்கக்கூடியவளாம் அம்பாள். எதெல்லாம் பிரம்மா, லக்ஷ்மி, சரஸ்வதி போன்றவர்கள் எல்லாம் இருப்பிடமா கொண்டது எனது தாமரை பூ. அப்பேற்பட்ட தாமரை மலர்களை இருப்பிடமாக கொண்டவர்களை அத வந்து அந்த தாமரை போன்ற உபநிடதங்களோட பொருளாக விளங்கக்கூடியவள் அம்பாள். அதனாலதான் சொல்றா, அந்த தாமரை மலர்களோட நடுவுல நடுவுல ஒரு இது இருக்கும், அந்த கர்ணிகைன்னு சொல்லுவா. அதுலேருந்து பெருகும் தேனினோட பெருக்காய் விளங்குகிறாளா அம்பாள். அப்புறம் எப்படி இருக்காளாம்னா அவள் வந்துட்டு உன்னம்ர ஸ்தன கலசீம் அப்படின்னு சொல்றா. அவளோட பால் நிரம்பிய ஸ்தனங்கள், நிமிர்ந்து ஒளிரும் ஸ்தன கலசங்கள் அப்படியே இருக்கான். அவள் என்ன என்னன்னா நம்மளோட அவித்தியை எல்லாம் அகற்றக்கூடிய ஒளியோட திகழ்பவள் அம்பாள். அப்போ பரமசிவனுடைய பேரானந்த பெருக்காக உள்ளவள் அவள் அம்பாள். அவளோட பரமேஸ்வரனோட பேரானந்தத்திற்கு மூலக்காரணமாக இருக்கக்கூடியவள். அவளை நாம் தியானம் பண்ணுவோம் அப்படிங்கிறார். அப்பேற்பட்டவளை நம்ம தியானிப்போம், உபாசிப்போம் அப்படின்னு சொல்றார். இது எதனால வந்து எப்போதும் ஸ்தனங்களையும் சொல்றான்னு நம்ம பார்க்கிறோம். மன்மதன்னு சொல்றதுக்கு சொன்னோம். ஏன்னா அம்பாளோட ஸ்தனங்கள் வந்து ஞானப்பால் நிரம்பியது அவளுடைய. அதனால அந்த ஸ்தனங்களை நம்ம வந்து தியானம் பண்ணும் போது நம்மளுக்கும் வந்து அதான் அந்த அவித்தியை நீக்கக்கூடியது. அவளுடைய ஸ்தனங்களை நம்ம தியானம் பண்ணும்போது நம்மள்ட்ட இருக்கிற உள்ள இருக்கிற அந்த அஜ்ஞானம்ங்கிற இருளை போக்கி நம்மளுக்கு ஞானம்ங்கிற தீபத்தை ஏற்றக்கூடியவள். அவளுடைய ஸ்தனங்களை நம்ம வந்து இது பண்ணும் போது அவள் வந்து ஞானப்பால் நிரம்பிய ஸ்தனங்கள். நான் ஏற்கனவே எல்லா இதுலயும் சொன்னதுதான். ஏற்கனவே சண்முகருக்கும் கணேசனுக்கும் அவள் அன்னையாக இருந்த பாலை கொடுத்தவள்னு சொன்னா கூட அவள் வந்து உண்ணாமுலையாளாக இன்றும் திகழ்கின்றாள். அவளுடைய ஸ்தனங்களுக்கு அப்பேற்பட்ட மகிமை நிறைந்தது. அதனாலதான் எல்லாம் ஏன் அவளோட ஸ்தனங்களை பத்தியே சொல்லிட்டு இருக்கான்னு நம்ம இது பண்ணக்கூடாது. அப்படி சொல்லும் போது அது நம்மளுக்கு அது வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அந்த தியானம் பண்ணும் போது எல்லாருக்கும் வேற விதமான எண்ணங்கள் தோன்றக்கூடாது, ஞானம் கிடைக்கணுங்கிறதுக்காண்டிதான் அம்பாளோட ஸ்தனங்களையும் அவள் மன்மதனோட இதுக்கு சொல்றதையும் எல்லாம் அடிக்கடி சொல்லிட்டே இருக்கா. இந்த நூறு ஸ்லோகத்திலையும் அநேகமா மூக்கர் வந்து இது சொல்லிட்டே இருப்பார். நம்ம வந்து பார்க்கலாம் அம்பாளோட மொத்த அழகு விவரிக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தாப்புல அவளோட ஒவ்வொரு சதகமா சொல்ல போற நம்ம ஒவ்வொன்னுத்துலயும் ஒவ்வொரு இதை நம்ம அனுபவிச்சுட்டே போலாம் அம்பாளோட இதை. அடுத்தது இருபத்தி எட்டாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்னா, ஏன சிசு தீர்க்கலோச்சனம் ஏன பரிபந்தி சந்ததம் பஜதாம். சில இதுல நமதாம்னு இருக்கும், சில இதுல பஜதாம்னு இருக்கும். பஜதாம் ஏகாம்பிரநாத ஜீவிதம் ஏவம் பத தூரமேகம் அவலம்பே. ஏன சிசு தீர்க்கலோச்சனம்.
ஏன பரிபந்தி சந்ததம் பஜதாம் ஏகாம்ரநாத ஜீவிதம் ஏவம் பத தூரமேகம் அவலம்பே. ஏனம், ஏனம்னா என்னது? மான். ஏன சிசு அப்படிங்கிற சிசு அப்படிங்கும்போது மான் குட்டி, மான் குட்டிக்கு இருக்கிறது போல தீர்க்கலோச்சனம் அப்படிங்கிற நீண்ட கண்கள், அந்த நீண்ட நயனங்களை கொண்டவள் அவள். இன்னொன்னு அந்த மானுக்கோட கண்ணை சொல்றதுக்கு அதுல மருட்சி, அந்த மானோட கண்ணுல மருட்சி நிறைந்திருக்கும். அப்பேற்பட்ட கண்கள், நீண்ட கண்களை உடையவள். இன்னும் என்ன சொல்றன்னா, தன்னையே இடைவிடாம அவளையே தியானிச்சு பஜித்து வருகின்ற அந்த பக்தர்களோட பாவங்களை எல்லாம் ஒழிக்கக்கூடியவள், எரிப்பவள். அந்த பாவங்களை எல்லாம் எதிர்ப்பவள், எரிப்பவள், அப்பேற்பட்டவள், தீய வினைகளை எல்லாம் அழிப்பவள். ஏகாம்பிரநாத ஜீவிதம், ஏகாம்பிரன் ஸ்ரீ ஏகாம்பிரநாதரோட பிராண ரூபமா இருக்கக்கூடியவள். என்ன என்ன எப்படின்னா உயிராக திகழக்கூடியவள், அதான் பிராண ரூபமாக இருக்கக்கூடியவள். இப்படித்தான் ஏவம் பத தூரமேகம் அவலம்பே, இப்படிப்பட்டவள், இதற்குள்ள அவளை அடக்கவே முடியாது. இப்படித்தான் அவள் இப்படித்தான் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏதோ சில இதனால சொல்றதுக்கு ஆசைப்பட்டு சொல்றாளே தவிர்த்து அதை எல்லாம் வாக்கும் மனதுக்கும் எட்டாதவள் அவள் வந்துட்டு. அவங்க ஆதிசங்கரரும் கூட சௌந்தரிய லகரில சொல்லியிருப்பார், அவரோட கண்களை பத்தி சொல்லும் போது அவள் மானின் போன்ற மருட்சி ஒடிந்த கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் அவர் வந்துட்டு. அதனால அப்பேற்பட்ட கண்களை உடையவள், இப்படிப்பட்டவள், இத்தகையவள் அப்படின்று குறிப்பிட்டு சொல்ல முடியாததாக இருக்கக்கூடியவளை நான் வந்து பற்றி கொண்டுள்ளேன் அப்படிங்கிற, அதை நான் பற்றி கொண்டுள்ளேன், அதுல நான் பற்றி கொண்டுள்ளேன், அவளை தான் நான் பற்றுக்கோலா வச்சுட்டு இருக்கேன், எனக்கு அவள் தான் எல்லாத்துக்கும் மூன்று கோலாக இருக்கக்கூடியவள் அப்படிங்கிறத சொல்ற அவள் வந்துட்டு. அப்பேற்பட்டவள் அம்பாளோட வர்ணனைகள் எல்லாம் எல்லாரும் நிறைய சொல்லிட்டே இருக்கா. ஆனா நம்மளுக்கு கேட்க கேட்க ஒவ்வொருத்தரோட இதையும் கேட்கும் போது அவளோட வர்ணனைகள்ல நம்மளுக்கு ஓரளவு கற்பனை பண்ணி பார்க்க முடியும். ஆனா அவளோட முழு அழகையும் நம்மளால என்னைக்குமே நம்மளால அப்படித்தாங்கிறத சொல்லவே முடியாது. அதையெல்லாம் கடந்தவள் அவள் வந்துட்டு அவை அப்பேற்பட்டவள். அடுத்தது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, ரொம்ப அழகழகா சொல்லிட்டே போறார் ஒவ்வொரு ஸ்லோகமும் அனுபவிக்க அனுபவிக்க. ஸ்மயமான முகம் Kanchi அயமானம் கமபி தேவதாபேதம் தயமானம் வீக்ஷ்ய முகுகோ வயமானந்தாமிருப அமிர்தாபுதௌ மக்னாஹ ஸ்மயமானமுகம் Kanchi அயமானம் கமபி தேவதாபேதம் தயமானம் வீக்ஷ்ய முகுஹு வயமானந்தாமிருதாம்புதௌ மக்னாக. மக்னாக அதுலயே மூழ்கிறேன் அப்படின்னு சொல்றார் பாருங்க. எப்பேற்பட்டவளா அவள் வந்துட்டு ஸ்மயமான முகம் அப்படிங்கிறார். புன்னகை சிரிப்பு முகமுடையவள், புன்னகை மாறாத முகத்தோட Kanchi யில நகரத்துல வசிக்கக்கூடியவள், Kanchi நகரத்துல இருக்கக்கூடியவள். இன்னும் என்ன சொல்றாருன்னா தயமானம் வீழ்ச்சிய முகோ, கருணையே வடிவமானவள், கருணா ஸ்வரூபமாக திகழ்பவள், ஒரு தேவதா விசேஷத்தை பெற்றவள், தேவதா வேதம். அப்படிப்பட்ட தேவியை நம்ம பல முறை தரிசிக்கும் போது நம் மனம் வந்து எங்க மூழ்குமாம்? ஆனந்தம் என்னும் அமிர்த சாகரத்தில் நம்மளை மூழ்கடிக்கக்கூடிய அப்பேற்பட்ட வடிவரை கொண்டவள் அவள். புன்னகை மாறாத முகத்துல Kanchi யில இருப்பவள், கருணையே வடிவானவள், தேவதா விசேஷத்தை போன்றவள். அவளை நம்ம பல முறை தரிசனம் பண்ணும் போது நம் மனம் எங்க இருக்குமா? ஆனந்தம் என்கிற அமிர்த சாகரத்துல மூழ்கிடும். அப்பேற்பட்ட மனதாக இருக்கும் நம்மளோடது. அதை திருப்பி திருப்பி அவளை பார்க்கறதுலயே என் மனம் விருப்பப்படுகின்றது அப்படிங்கிற. எத்தனை முறை தரிசித்தாலும் எனக்கு வந்து அவளை திருப்பி திருப்பி தரிசனம் பண்ணணுங்கிற எண்ணம் தான் என்னோட மனசுல தோன்றிட்டே இருக்கு. அப்பேற்பட்ட ஆனந்த சாகரத்துல என் மனம் மூழ்கிறது அப்படிங்கிறார். மக்னாகா அப்படிங்கிறார். அப்படியே மூழ்கிடுறது என் மனசு. அதனால நான் அவளையே திருப்பி திருப்பி தரிசனம் பண்றதையே நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. எப்பேற்பட்ட இது நம்மளுக்கு அந்த மனசுக்குள்ள நம்ம அதை அப்படியே அம்பாளோட ஸ்வரூபத்தை கொண்டு வரணும். அவளை நம்ம வந்து அப்படியே உள்ளக்குள்ள தியானம் பண்ணி அதுல நம்மளுக்கு அப்ப ஏற்பட்ட பேரானந்தத்துல நம்மளும் கிடைக்கும். நம்மளுக்கும் அப்ப ஏற்பட்ட தியானம் பண்ணும்போது அந்த பேரானந்தம் நமக்கும் அந்த நிலையை அடைவோங்கிறது உறுதி. ஆனா மனசு நம்ம ஒன்றி அவளையே தியானம் பண்ணணும், அவள் எப்பேற்பட்டவள்ங்கிறத. அடுத்தது முப்பதாவது ஸ்லோகம் பார்க்கலாம் நாம இப்போ. குதுகஜுஷி Kanchi தேசே குமுத தபோ ராசி வாகசேகரிதே குருதே மனோவிகாரம் குலகிரி பரிப்ரிட குலைகமணி தீபே. குதுகஜுஷி Kanchi தேசே குமுத தபோ ராசி வாகசேகரிதே குருத்தே மனோவிகாரம் குலகிரி பரிப்ரிட குலைகமணி தீபே.
சில இதுல உங்களுக்கு வந்து குருதே மனோவிகாரம், அதுக்கு பதிலா ஜனோ மனோயம் அப்படின்னு இருக்கலாம், அதுவும் சரிதான். ஆனா குருதே மனோவிகாரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கக்கூடியவளானா, Kanchi கஷேத்திரத்தை அவளுக்கு வந்து அவ அதுல வசிக்கிறது, அதை நேசிக்கிறதுல அவ்வளவு சந்தோஷமா. அப்பேற்பட்டவள் Kanchi கஷேத்திரத்தை மிகுந்த களிப்போடு நேசிக்கக்கூடியவள் இந்த செங்கழு நீர் புஷ்பங்களோட தவக்குயில் தவக்குவியல். அது ஏன் அப்படி சொல்றான்னு பார்க்கலாம். செவ்வாம்பல் பூக்கள் இல்ல செங்கழுநீர் புஷ்பங்கள் எப்படி வேணா சொல்லலாம். அந்த மொத்த அந்த பூக்களோட மொத்த தவத்தின் ப நாயகனான சந்திரனை சிரசில் தரித்துள்ளவள் அந்த தேவி. அது எதனால அப்படி சொல்றா? செவ்வாம்பல் அல்ல செங்கழுநீர் புஷ்பங்களோட தவத்தின் நாயகனான சந்திரன் அப்படின்னா, தாமரை மலர்கள் சூரிய ஒளியை பார்த்தா தான் மலரும் இல்லையா? சந்திரன் ஒளியை கண்டா கூம்பிடும் தாமரை மலர்கள். ஆனா ஆம்பல் பூக்கள் சொல்லுவா, செவ்வாம்பல் பூக்கள், செங்கழுநீர் பூக்கள்னு. அது சந்திரன் வரதை பார்த்தோம்னா சந்தோஷமாயிடுமா. அதுகளுக்கு நம்ம எல்லாம் தவம் பண்ணினதோட பல அனுபவிச்சுட்டோம் அப்படின்னு அப்படியே விகசிக்குமா அந்த மலர்கள்லாம். சந்திரன் ஒளியை பார்த்தோன்னே அந்த செங்கழுநீர் செவ்வாம்பல் பூக்கள்லாம் ராத்திரி சந்திரன் ஒளியை பார்த்து மலருமா. அதனால தான் இந்த செங்கழுநீர் புஷ்பங்களோட தவ குவியலின் பயனாக உள்ள சந்திரனை, என்ன அழகா அந்த வார்த்தை பிரயோகங்கள். சந்திரனை தலையில அணிஞ்சவள்னு சொல்லிட்டு போலாம், அதுக்குள்ள வார்த்தைகளை தேடி எப்படி அழகா கொண்டு வந்து போட்டிருக்கார் பாருங்க. அப்பேற்பட்ட அந்த ஆம்பல் பூக்களோட மொத்த தவத்தின் பயனாக உள்ள சந்திரனை தனது சிரசில் தரித்துள்ளவள், தலையில் அணிந்தவள். இன்னும் ஒண்ணு சொல்றான்னா குல அச்சலங்கள், குலாச்சலம் அப்படின்னு சொல்றா, குலகிரி அப்படின்னு சொல்றா. எதனால? இந்த இமவானோட குலத்திற்கே ஒரு ஒப்பற்ற விளக்காக திகழ்பவள், குல விளக்காக திகழ்பவள். இம குல அச்சலங்கள், மலைகளுக்கு தலைவன் யாரு? ஹிமவான். அந்த ஹிமவானுடைய குலத்திற்கு ஒரு ஒப்பற்ற திருவிளக்காக அம்பாள் இருக்கின்றாளாம். அப்பேற்பட்டவளான அவளுடைய ஸ்வரூபத்தில் நான் இந்த ஜீவன், இந்த அடியேன் என்னுடைய மனதை அங்கே செலுத்துகின்றேன். என் மனம் அங்கே போய் லயிக்கின்றது, அந்த இடத்துல போய் விளையாடுகின்றது. அதனால என் மனத்தோடு அவள் விளையாடி கொண்டிருக்கிறாள். நான் அதுல போய் லயிக்கிறதுனால என் மனது கூட அவ வந்துடுறா. அதனால என் மனதோடு அவள் விளையாடி கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறார் மூகர். வந்து எப்படி அனுபவிக்கிறார் பாருங்க. அவர் வந்து கம்பா நதி தீரத்துல பாக்குற அம்பாளை, அவள் எப்பேற்பட்டவள்னு அவருக்கு ஒவ்வொரு ஸ்லோகமா சொல்லிட்டே இருக்க, நாமளும் அவர் சொல்ல சொல்ல ஒவ்வொரு ஸ்லோகங்களை அனுபவிச்சுட்டே இருக்கலாம். ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.